Hi friends, welcome to my channel. இன்னைக்கு வந்து பர்சன்டேஜ் டாபிக்ல லெசன் 6ல பேஸ்ட் ஆன் மார்க்ஸ்ல தான் பார்க்க போறோம். ஆல்ரெடி வந்து 4 சம்ஸ் போட்டிருப்பேன். நான் 9 சம்ஸ் சொல்லி தரேன் சொன்னேன். பார்ட் 1ல வந்து 4 சம்ஸ் சொல்லி கொடுத்துருப்பேன். பார்ட் 2ல நெக்ஸ்ட் 5 சம்ஸ் வந்து நம்ம பார்க்கலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். இப்போ ஃபிஃப்த் கொஸ்டின் பார்க்கலாம். In an examination, 80% of the boys passed in English and 85% passed in mathematics, while 75% passed in both. If 45 boys failed in both, who sat for the examination was? இப்போ இந்த கொஸ்டினை பாருங்க. இது வந்து நம்ம தமிழ்ல ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கலாம். பாத்தீங்கன்னா 80 ஒரு எக்ஸாமினேஷன் நடக்குது. அதுல 80% வந்து பாய்ஸ் இருக்காங்க. பாய்ஸ் வந்து பாஸ் ஆயிருக்காங்க இங்கிலீஷ்ல. 85% வந்து மேக்ஸ்ல பாஸ் ஆயி, அந்த ஸ்கூல்ல பாய்ஸ் வந்து 80% இருக்காங்க. 80% வந்து இங்கிலீஷ்ல பாஸ் ஆயிருக்காங்களா. 85% வந்து மேக்ஸ்ல பாஸ் ஆயிருக்காங்களாம். அடுத்து 75% வந்து ரெண்டுத்துலயுமே வந்து பாஸ் ஆயிருக்காங்க. If 45 boys failed, 45 பேர் வந்து ஃபெயில் ஆயிட்டாங்களாம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. Both who sat for the examination was அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ நம்ம பார்க்கலாம். இது வந்து நம்ம ஆல்ரெடி இந்த மாதிரி சம்ஸ் நம்ம பார்த்துருக்கோம். சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட்லயே இந்த மாதிரி சம்ஸ்லாம் வந்துடும். இந்த மாதிரி வந்து ரெண்டு வட்டம் கொடுத்துட்டு இது வந்து இதுல இருக்கிறவங்க ஏ, இது வந்து பி, ஏ வெட்டு பி சொல்லிட்டு இது காமனா இருக்கிறத வந்து இந்த மாதிரி பண்ணுவோம். இது வந்து நம்மளுக்கு ஆல்ரெடி தெரியும். ஆனா இந்த மெத்தட்ல போடாம நம்ம வந்து வேற மெத்தட்ல போறோம். இப்போ இது வந்து இங்கிலீஷ் சப்ஜெக்ட்னு வச்சு, இங்கிலீஷ் சப்ஜெக்ட் வந்து 80% பாத்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்குமா. இது நம்ம எப்படி போடலாம்னா, இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணிட்டு இது மைனஸ் பண்ணீங்கன்னா வந்து எவ்வளோ பேர் பாஸ் ஆயிருக்காங்கன்னு தெரிஞ்சிடும். அதனால நான் என்ன பண்றேன், 80% plus 70% plus minus 75%. இதை மைனஸ் பண்ணீங்கன்னா எவ்வளோ பேர் பாஸ் நமக்கு தெரிஞ்சிடும். அப்போ பார்த்தீங்கன்னா இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணீங்கன்னா எவ்வளோ வருதுன்னா 165 வருது. 165ல 75 மைனஸ் பண்ணீங்கன்னா 90%. அப்போ 90% பேர் பாய்ஸ் வந்து பாஸ் ஆயிருக்காங்கன்னு அர்த்தம்.
அப்போது 90% வந்து இது ரெண்டு பேரும் சேர்த்து 90% தான். அப்போ இது வந்து 10% தானே இருக்கும். இப்போ 10% எவ்வளோன்னு கொடுத்துருக்காங்கன்னா 45 45 மெம்பர்ஸ் வந்து ஃபெயில்னு சொல்லியிருக்காங்க. அப்போ 10% வந்து 45 தான். நெக்ஸ்ட்டு 100% கேட்டிருக்காங்க. அப்போ 100% ஈக்குவல் டு எவ்வளோன்னு தெரியாது, அதனால எக்ஸ்னு வச்சுக்கிறோம். பர்சன்டேஜ் பர்சன்டேஜ் கேன்சல் ஆகிடும். எக்ஸ் கிராஸ் மல்டிப்ளை பண்ணுவோம். அதனால எக்ஸ் இங்கே வச்சுக்கிறோம். Equal to 45 into 100 divided by 10ன்னு வரும். ஜீரோக்கு ஜீரோ கேன்சல் ஆயிடுச்சு. 45 இன்டூ 10 பண்ணும்போது 450. அப்போ மொத்தமாக எவ்வளோ பாஸ் ஆயிருப்பாங்கன்னா 450 மார்க்ஸ் எடுத்து பாஸ் ஆயிருப்பாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் சிக்ஸ்த்து சம் பாருங்க. In an examination, 65% of the students passed in mathematics, 48% passed in physics and 30% passed in both. How much percent of students failed in both the subjects? Question first புரிஞ்சுக்கோங்க. அதே கொஸ்டின் தான், சேம் கொஸ்டின். பார்த்தீங்கன்னா 65% வந்து மேக்ஸில் மார்க் எடுத்து பாஸ் ஆயிருக்காங்க. மேக்ஸில் வந்து 65 எடுத்து பாஸ் ஆயிருக்காங்க. 48 வந்து ஃபிசிக்ஸில் பாஸ் ஆயிருக்காங்க, 48% எடுத்து. அப்போது ரெண்டுத்துலேயும் சேர்த்து 30% எடுத்திருக்காங்க. எத்தனை பர்சன்டேஜ் வந்து ஃபெயில் ஆயிருப்பாங்க அப்படின்னு கேட்குறாங்க. How much percentage of student failed in both subject? ரெண்டுத்துலேயும் fail ஆனவங்க எவ்வளோன்னு கேட்குறாங்க. என்ன பண்ணணும்? அவங்க ரெண்டுத்தையும் ரெண்டு மார்க்கை ஆட் பண்ணிட்டு ரெண்டுத்துல இது 30-ஐ மைனஸ் பண்ணிக்க வேண்டியதுதான். இந்த சம் எப்படியோ அதே தான். அதனால நான் அது உலக டீட்டெயிலாக சொல்லலை. 65%, 48%, 30%. Percentage நான் போடல, அதனால போட்டுக்கிறேன். அப்போது இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணி இது மைனஸ் பண்ணிட்டீங்கன்னா எவ்வளோ பேர் பாஸ்ன்னு தெரியும். அப்போது என்னன்னு பாருங்க. 65 + 48 வந்து 113 மைனஸ் 30-ஆ? ரெண்டுத்தையும் மைனஸ் பண்ணிங்கன்னா 83. அப்போ 83% வந்து பாஸ். அப்போது 100ல 83% மைனஸ் பண்ணிங்கன்னா, 100%ல 83 மைனஸ் பண்ணிங்கன்னா பேலன்ஸ் 70 வரும். அப்போது பாஸ் ஆனவங்க 83னா ஃபெயில் ஆனவங்க எவ்வளோ பேர் இருப்பாங்க? 70 தானே. கொஸ்டின்ல வந்து எத்தனை பேர் ஃபெயில் தான் கேட்டிருக்காங்க. எத்தனை பேர், எத்தனை பர்சன்டேஜ் ஃபெயில்னு கேட்டிருக்காங்க. 17% வந்து ஃபெயில். நெக்ஸ்ட் பாருங்க. In an examination, 70% of the candidates passed in English, 80% passed in mathematics, 10% failed in both the student subject. If 144 candidates passed in both, the total number of candidates were.
எத்தனை பேர் இருக்காங்க, அதுதான் கேட்டிருக்காங்க கொஸ்டின்ல. என்ன கொடுத்துருக்காங்க ஃபர்ஸ்ட் பாருங்க. 70% கேண்டிடேட்ஸ் வந்து இங்கிலீஷில் பாஸ் ஆ. இங்கிலீஷில் வந்து 70%. அப்புறமா என்ன இருக்கு? 80% வந்து மேக்ஸில் பாஸ் ஆ. அடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா, 10% fail in both subject. ரெண்டுத்துலேயும் ஃபெயில் ஆனவங்க வந்து 10% தான். If 144 candidates pass. இது மட்டும் என்ன சொல்கிறாங்கன்னா, பாஸ் ஆனவங்களை வந்து பர்சன்டேஜில் கொடுக்காமல நம்பரில் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அதை நம்ம எப்படி எழுதிக்கலாம்னா, மொத்தம் எத்தனை பேர் இருப்பாங்க? 100% எதுவுமே தெரியலன்னா நம்ம 100 பண்ணுவோம். டோட்டல் நம்பர் தான் கேட்டிருக்காங்க. அதனால நம்ம 100% வச்சுக்கிறோம். ஈக்குவல் டு இங்கிலீஷில் 70%, மேக்ஸில் 80%, ரெண்டுத்தையும் ஆட் பண்ணிட்டு ஃபெயில் ஆனவங்கள மைனஸ் பண்ணிடணும். ஆனால் பாஸ் ஆனவங்க எத்தனை பேருன்னு தெரியாது. அதனால எக்ஸ் பர்சன்டேஜ்னு வச்சுக்கலாம். ப்ளஸ் 10% வந்து ஃபெயில், அதையே நான் அப்படியே போட்டுக்கிறேன். ஓகேவா? பாஸ் ஆனவங்கள இப்போ அதை போட்டுக்கினேன். இப்போ பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஆட் பண்ணீங்கன்னா 160 வரும். மைனஸ் எக்ஸ் பர்சன்டேஜ்னு வச்சுக்கிறோம். அப்போ எக்ஸ் கண்டுபிடிக்கணும்னா இது இந்த 100 வந்து இப்படி வரணும், எக்ஸ் இந்த பக்கம் வரும். அப்போ எக்ஸ் வந்து ப்ளஸ் வந்துடும். X equal to 160 minus 100 பண்ணும்போது 60%. அப்போ பாஸ் ஆனவங்க வந்து 60%னு சொல்லிட்டாங்க. அப்போ பாஸ் ஆனவங்க மார்க் வந்து எவ்வளோ கொடுத்துருக்காங்க? 144. அப்போ 60%ன்றது வந்து 144. அப்போ 100% எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க, இன்ட்டு எக்ஸ். அப்போ கிராஸ் மல்டிப்ளை பண்ணணும். X equal to 144 into 100 divide by 60. ஓகேவா? இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சல் ஆயிடுச்சு. 1 6 6, 2 6 12, balance 2, 2 4 6 24. அதனால 24 வந்துடும். இன்ட்டு 10, 24 இன்ட்டு 10 வந்து 240. அப்போ X equal to 240. அப்போ மொத்த கேண்டிடேட்ஸ் எவ்வளோ பேர்னா 240 மெம்பர்ஸ் இருக்காங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் இந்த கொஸ்டின் பாருங்க. In an examination, a student who gets 20% of the maximum marks failed by 5 marks. Another student who score 30% of maximum marks get 20 marks more than the pass mark. The necessary percentage required for passing is. என்ன சொல்றாங்க? ஃபர்ஸ்ட் ஸ்டூடெண்ட் வந்து 20% மேக்ஸிமமாக எடுத்திருக்காங்க. 5 மார்க் கம்மியாக எடுத்து ஃபெயில் ஆயிட்டாங்களாம். இன்னொரு ஸ்டூடெண்ட் வந்து 30% வந்து மார்க்கா, மேக்ஸிமம் மார்க் வந்து 30%. அவங்க வந்து 20 மார்க் வந்து அதிகமாக எடுத்திருக்காங்களா, பாஸ் மார்க்கை விட அதிகமாக 20 மார்க் எடுத்திருக்காங்களாம். என்ன கேட்டிருக்காங்க? The necessary percentage required by passing is. அப்போ பாஸ் ஆகிறவங்களுடைய பர்சன்டேஜ் எவ்வளோ அப்படின்னு கேட்டிருக்காங்க. எவ்வளோ மார்க் எடுத்தா பாஸ் ஆகலாம் அவங்க?
அதோட பர்சன்டேஜ் தான் கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஒருத்தர் இருக்காங்க, அவங்க எவ்வளோ எடுத்திருக்காங்க? 20% எடுத்திருக்காங்க. இவங்க வந்து 5 மார்க் கம்மியாக எடுத்திருக்காங்க. அதனால நான் இந்த பக்கம் போட்டிருக்கேன். 5 மார்க் வந்து கம்மியாக எடுத்திருக்காங்க. செகண்ட்ல இருக்கிறவங்க 30%, 20 மார்க் வந்து அதிகமாக எடுத்திருக்காங்க. இப்போ நம்ம டிஃப்ரென்ஸ் பார்த்துக்கலாம். இதுக்கு ஒரு டிஃப்ரென்ஸ், இதுக்கு டிஃப்ரென்ஸ் பார்த்துக்கணும். 30க்கு 20% டிஃப்ரென்ஸ் வந்து 10%, 20க்கு 5க்கு டிஃப்ரென்ஸ் வந்து 25. ஓகேவா? இப்போ வந்து 10% இருக்கு. ஏன்னா இவங்க வந்து 5 மார்க் கம்மியாக எடுத்திருக்காங்க. அப்போது 5 மார்க் ஆட் பண்ணோம்னா இவங்களோட 20% வந்து 20 தான். 100ல் 20%ன்றது 20 தான். இவங்க 5 மார்க் கம்மியாக எடுத்திருக்காங்க. 5 மார்க் போட்டால் 25 ஆகிடும். சரிங்களா? இந்த மாதிரி இதுக்கு வந்து 20 வந்து அதிகமாக எடுத்திருக்காங்க. அப்போ கம்மி பண்ணணும். இது வந்து 30 தான் வரும். 30ல் 20 போயிடுச்சுன்னா எவ்வளோ வரும்? 30ல் 20 போயிடுச்சுன்னா எவ்வளோ வரும்? 10. அப்போது இது ரெண்டுத்தையும் டிஃப்ரென்ஸ் பார்க்கும்போது 25 வருது. இதில் வேணாம், இது இந்த ரெண்டுத்துக்கும் பார்க்கும்போது 25 டிஃப்ரென்ஸ் வருது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 10% வந்து 25. இப்போ 100% கேட்டிருக்காங்க. 100% நமக்கு தெரியாதுன்றதுனால எக்ஸ்னு வச்சுக்கிறோம். அப்போ எக்ஸுக்கு கிராஸ் மல்டிப்ளை பண்ணிங்கன்னா 25 into 100 by 10. இந்த பர்சன்டேஜ் இந்த பர்சன்டேஜ் கேன்சல் ஆயிடுது. இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சல் ஆயிடுச்சு. அப்போ 25 into 10 வந்து 250. இதுதான் வந்து டோட்டல் மார்க். ஆனால் அவங்க என்ன கேட்டிருக்காங்க? பர்சன்டேஜ் கேட்டிருக்காங்க. பர்சன்டேஜ் கேட்டிருக்கிறதுனால 20% வந்து 50 மார்க். இது வந்து டோட்டல் மார்க்னா அதில் 20% பார்க்கும்போது 50 மார்க். சரிங்களா? இவங்க வந்து கம்மியாக எடுத்திருக்காங்க. அப்போது நம்ம ப்ளஸ் 5 வந்து ஆட் பண்ணிங்கன்னா 55 மார்க். அப்போ இதுதான் வந்து பாஸ் ஆகிறவங்களுடைய மார்க்காக இருக்கும். சரிங்களா? 55ன்றது தான் பாஸ் ஆகிறவங்களுடைய மார்க். ஆனால் நம்மளுக்கு வந்து பர்சன்டேஜில் கேட்டிருக்காங்க. அதனால என்ன பண்ணோம், 55% அப்படின்னா எப்படி போடுறாங்கன்னா 55 டோட்டல் மார்க் வந்து 250, 250 by 5, 55 by 250 into 100. இது வந்து 11 5 are 55. இது வந்து 55 are 250, 150 are 50, 250 are 100. அப்போது 11 இன்ட்டு 2 இருக்குது. 11 இன்ட்டு 2 வந்து 22. அப்போ அவங்களுடைய பாஸ் பர்சன்டேஜ் எவ்வளோன்னா 22%. ஓகேவா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க.
In an examination there are three subjects of marks, three subjects of 100 marks each. A student scores 60% in the first subject, 80% in the second subject. He scored 70% in aggregate. His percentage of mark in the third subject is. அவங்களே சொல்றாங்க மூணுத்துலேயுமே வந்து டோட்டல் மார்க் வந்து 100 தான், சரிங்களா? 100 கொடுத்துருக்காங்க. போத் 100 மார்க்ஸ் ஈச், எல்லாத்துலேயும் 100 மார்க்கா. அதில் வந்து ஃபர்ஸ்ட் சப்ஜெக்ட்ல வந்து அவங்க 60% வாங்கியிருக்காங்க, செகண்ட் சப்ஜெக்ட்ல 80%, தேர்ட் சப்ஜெக்ட் நம்மளை கண்டுபிடிக்க சொன்னாங்க, நமக்கு தெரியல, அதனால நான் எக்ஸ்னு வச்சுக்கிறேன். அப்புறம் டோட்டலாக வந்து என்ன கொடுத்துருவேன், அக்ரிகேட்னா வந்து டோட்டல், சரிங்களா? இது மூணுத்தோடைய டோட்டல் வந்து பார்த்தீங்கன்னா 70%ன்னு கொடுத்துருக்காங்க. மூணுத்தையும் ஆட் பண்ணிங்கன்னா 300. இது வந்து 70% கொடுத்துருக்காங்க. இப்போ இது பார்த்தீங்கன்னா இதை ஆட் பண்ணலாம். இது எப்படின்னா இது 300ல 70% வந்து 210, ஓகேவா? 100ல 70% வந்து எவ்வளோ? 70. அப்போது இன்ட்டு 3ன்றதுனால இது கூட இன்ட்டு 3 பண்ணிங்கன்னா 210 தான் வந்து இதோட பர்சன்டேஜ். 70%ஓட வேல்யூ வந்து 210. அப்போது 60% 60, 80% வந்து 80. இது பர்சன்டேஜ் வந்து எக்ஸ் கண்டுபிடிக்க முடியாததுனால எக்ஸ் பர்சன்டேஜ் அப்படியே வச்சுக்கிறோம். இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணிங்கன்னா 140 வரும். X percentage equal to 210 minus ரெண்டுத்தையும் ஆட் பண்ணால் 140, அதை போட்டுக்க வேண்டியதான். அப்போ 210லேருந்து 140 போயிடுச்சுன்னா எக்ஸ் ஈக்குவல் டு 70%. இதான் வந்து இதோட ஆன்சரு. Thank you friends. இதோட வந்து பர்சன்டேஜ் டாப்பிக்கில் வந்து எல்லா வீடியோஸும் எல்லா லெசனும் முடிஞ்சிச்சு. நெக்ஸ்ட் புது டாபிக் ஆரம்பிக்க போகிறேன். உங்களுக்கு ஏதாச்சும் டாப்பிக்லேருந்து வீடியோ வேணும்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அந்த டாப்பிக்லேருந்து நான் வீடியோ போட ஸ்டார்ட் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.